எண்பது தொம்பது நாலு எண்பது இருபது முப்பது நாலு எண்பது தர்ப்பை டெபி எண்பத்தி தொண்ணூறு இருபது ரூபாய் இருபது ரூபாய் இருபது ரூபாய் இருபது ரூபாய் இருநூறு டப்ளியூ இருபது எண்பது முப்பது நாலு ஐம்பது தரபாய் டெம்பி தனி தொண்பது எண்பது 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 எண்பத்தி தொம்பது தொம்பாய தொம்பது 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 டப்ளங்கள் எண்பது தொம்பது நாலு தொண்ணூறு இருபது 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 ஐந்து இருபது இருபாயி திருப்பாய் இருபது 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 ட்ளூ நாலு நலம்பெய்து நல முப்பது நலபாயி டெய்லி ஐபாய் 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 எப்படி எப்படி டப்ளேஜ் நாலு லூபாய் டெபை நாலு எண்பது தம்பாயி நலபாய முப்பது நல்லபடி நிறபாய் டெபை தென்கை நனபாய் டபு நட்டராஜா யாதுனா இத்தனை